வணக்கம், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முன்னாடி எல்லாம் பண்டிகை அப்படின்னாவே அது கொண்டாட்டம் தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த வேலை புழுக்கத்துக்கு நடுவில் பண்டிகைகள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு இளைப்பாறல். அப்படி அரசியல் சூழல்ல எப்பயுமே பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவருடைய நிழலாடும் முகத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க எப்பயும் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர். கட்சி கூட்டங்கள் பேட்டிகள்னு எப்பவுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒருத்தர். இந்திய பிரதமர் தொடங்கி மாநில அமைச்சர்கள் வரைக்கும் அவங்களுடைய ஷெட்யூல் இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஸ்டாலின் அவர்கள் பதவியில இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவருடைய ஷெட்யூலும் பத்திரிகையாளர்களுக்கு எப்பயுமே தெரியும். எப்பயுமே மக்களுக்காக இப்படி பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கிறவர் உள்ளாட்சி வெற்றிக்கு அப்புறமா ஒரு உற்சாகமான நாள்ல அவர் போன இடம் அவர் படிச்ச பள்ளி. பள்ளிக்கு போனதும் முன்னாள் மாணவர்கள் அணிஞ்சிருந்த அலுமினி டிஷர்ட் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் வழங்கப்பட்டுச்சு.
No, he's one of us now. Today, tomorrow when he steps out, he will. No, no, no.
தளபதி ஸ்டாலின் அவர்கள் செவன்டிஸ் கிட். சேட்பட்டில் இருக்கிற எம்சிசி ஸ்கூலில் தான் எழுபதுகளில் அவர் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். அங்கே நடந்த அலுமினி மீட்டுக்கு தான் அவர் போயிருந்தார். அங்கே தன்னுடைய பழைய நண்பர்கள், ஆசிரியர்களை எல்லாம் சந்திச்சது ரொம்ப நெகிழ்ச்சியான நிகழ்வு.
மலரும் நினைவுகள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பழைய நினைவுகளை எங்கெங்கே படித்தோம், எங்கெங்கே எந்தெந்த வாத்தியார்ட்ட அடி வாங்கினோம், எப்படி ஸ்கூலை கட் பண்ணோம், எப்படி ஸ்கூல் கட் பண்ணி சினிமாவுக்கு போனோம், எங்கெங்கே விளையாண்டோம் அப்படிங்கிறதெல்லாம் பகிர்ந்துக்கிட்டோம்.
நம்ம படித்த ஸ்கூலுக்குள்ளே போனதும் நம்ம நம்ம கிளாஸ் ரூமை தான் ஃபஸ்ட்டு தேடுவோம். அவரும் தன்னுடைய கிளாஸ் ரூமை தான் தேடினார். வகுப்பறைக்குள்ளே நுழைஞ்சதுமே அவருடைய கால்கள் பழக்கத்துக்கு மாறிடுச்சு. நேராக போய் பெஞ்சில் அமர்ந்துட்டார். தலைவர்கள் உருவாகிற இடம் பள்ளிக்கூடம்னு நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நிஜமாகவே ஒரு முன்னாள் மாணவன் தலைவரா வந்து நின்ன தருணம் கம்பீரமானது.
So at this point, I'd like to invite someone who needs no introduction, our friend and classmate, M K Stalin.
அனைவருக்கும் வணக்கம். எம்சிசி பள்ளியிலே ஒரு மாணவனாக படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் முதலில் என்னுடைய தலைந்தாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் பல நேரங்களில் இந்த சாலை வழியாக போகிற நேரத்தில் இந்த பள்ளியை நான் பார்க்காமல் சென்றது கிடையாது. காரணம், என்னை உருவாக்கிய பள்ளி இந்த பள்ளி. சென்னை மாநகரத்திலே மட்டுமல்ல, தமிழகத்திலேயே ஒரு காலத்தில், ஏன் இன்றைக்கும் ஒரு பிரபலமான பள்ளி என்று சொன்னால் இந்த எம்சிசி பள்ளியைத்தான் எல்லோரும் அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியிலே தான் என்னுடைய சகோதரர்கள் மு க முத்து அவர்களாக இருந்தாலும் மு க அழகிரி அவர்களாக இருந்தாலும் இங்கே தான் படித்தார்கள். அப்படி படித்த நேரத்தில் என்னையும் இந்த பள்ளியிலே சேர்க்க வேண்டும் என்று மறைந்த மத்திய அமைச்சராக இருந்த திரு முரசொலி மாறன் அவர்கள் அதற்கான முயற்சி எடுத்தார்கள்.
Kalaignar பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த போதும் முதலமைச்சராகவே இருந்த போதும் கூட திரு ஸ்டாலின் அவர்கள் ஸ்கூலுக்கு பஸ்ல தான் போயிட்டு வந்திருக்காங்க.
நான் கோபாலபுரத்திலிருந்து என்னுடைய வீட்டிலிருந்து இந்த பள்ளிக்கு எப்படி வருவேன்னா, அங்கிருந்து ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் வாசலில் வந்து டுவெண்ட்டி நைன் சி என்ற பஸ்ஸை பிடிச்சி ஸ்டெர்லிங் ரோட்டில் வந்து இறங்கி அங்கேருந்து இந்த ஏரிங்டன் ரோடுக்கு, இந்த கிறிஸ்டின் காலேஜ் ஸ்கூல் ஸ்கூலுக்கு நடந்து தான் வந்து, அதெல்லாம் இப்போ எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதற்கு பிறகு இங்கேருந்து மறுபடியும் வீட்டுக்கு போகிறதுக்கு ஸ்டெர்லிங் ரோடு போய் பஸ்ஸை பிடிச்சி அதுக்கப்புறம் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் இறங்கி அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போய் சேருவேன். இதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். இங்கே என்னுடைய பழைய ஆசிரியர்கள்லாம் இங்கே உட்காந்துருக்கிறீங்க. சார் ஜெயராமன் சார் உட்காந்துருக்கிறாரு, ஆர்எல்என் உட்காந்துருக்கிறாரு, சுந்தர் சிங் உட்காந்துருக்கிறாரு. அவங்கெல்லாம் எவ்வளோ கண்டிப்பாக எவ்வளோ அடியெல்லாம் நான் வாங்கியிருக்கேன் ஜெயராமன்கிட்ட. இப்போவும் அவரை பார்த்தா எனக்கு பயமாக தான் இருக்குது. என்னோட படித்த ஒரு நண்பர், எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அப்துல் ஹை, மௌலானா அப்துல் ஹை, அவர் தவறிட்டார், அவர் இல்லை. அவரோட தான் நான் அடிக்கடி மதிய நேரத்தில் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு இந்த அன்சா ஹோட்டல், அன்சா கா ஷாப் இருக்குங்க காம்ப்ளெக்ஸ், அங்கே தான் போய் டீயை குடிச்சிக்கிட்டு அங்கே வர்ற போகிறவங்கள்ட்டெல்லாம் அரட்டை அடிச்சுக்கிட்டு அந்த பசுமையான நினைவுகளெல்லாம் என்னுடைய நினைவிலே வந்து நிழலாடிக்கிட்டு இருக்கு. சைக்கிளில் அப்போல்லாம் டபுள்ஸ் போகக்கூடாது, இப்போ டபுள்ஸ் போகலாம். அப்போ வந்து என்னுடைய தந்தை வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறார். திமுக ஆட்சி தான் நடக்குது, நான் பொதுப்பணித்துறை அமைச்சருடைய மகன். அப்போது நான் பஸ்ஸில் தான் வந்துக்கிட்டு இருந்தேன். சில நேரங்கள் சைக்கிளில் வரும் வந்து போவேன். ஸ்கூலை கட் பண்ணிவிட்டு எம்ஜிஆர் படம் அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய, இப்போ அப்போ மவுண்ட் ரோடு, இப்போ அண்ணா சாலை, குளோப் தேட்டர்னு பேர். இப்போ அந்த தேட்டர் இல்லை, புதிய பூமி.
அந்த படத்துக்கு கட் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம். சைக்கிளில் டபுள்ஸ். நான் ஃப்ரண்ட்டில் பாரில் உட்காந்துருக்கேன். என்னுடைய நண்பர் அப்துல் ஹை வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. அண்ணா சாலையில் டி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் எதிர்க்க இருக்கக்கூடிய சிக்னலில் நிற்கிறோம். நிற்கிறப்ப கூட நான் இறங்கல, பாரில் உட்காந்துருக்கிறேன். டிராஃபிக் சார்ஜென்ட் வந்து பக்கத்தில் நிறுத்தி இப்படியே கேட்டார் அந்த சார்ஜென்ட், சிக்னலில் கூட டபுள்ஸ் விட்டு இறங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் ஹார்ன் அடித்து டி ஒன் ஸ்டேஷன்லேருந்து போலீஸை வர சொல்லி இவங்களை கேஸ் எழுதுன்னு உள்ளே சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். எங்களை அந்த கான்ஸ்டபிள் அடிச்சுட்டு போய் உள்ளே உட்கார வச்சு அட்ரஸ்லாம் கேட்பாங்கல்ல கேஸ் எழுதுறதுக்கு. கேட்குறப்ப என் நண்பர் வந்து பேரை சொல்கிறாரோ, அப்பா பேரை சொல்கிறாரு, என்ன வியாபாரம், எங்கே அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதே மாதிரி என்ன கேட்டார், என் பேரை சொன்னேன், அப்பா பேர் கேட்டார், கருணாநிதினு சொன்னேன். எங்கே வேலை செய்கிறாருன்னு கேட்டார், கோட்டையில் வேலை செய்கிறாருன்னு சொன்னேன். என்ன வேலை செய்கிறாருன்னா பொதுப்பணித்துறை அமைச்சராக வேலை செய்கிறாருன்னு சொன்னேன். ஏன் சார் முன்னாடியே சொல்லக்கூடாதா? பரவாயில்ல, நான் சட்டப்படி தான் இருப்பேன், நீங்கள் என்ன ஆக்ஷன் வேணால் எடுத்துங்கன்னு. அந்த லைஃபெல்லாம் மீண்டும் வராதா? அந்த நண்பர்கள் எல்லாம் இங்கே பார்க்கக்கூடிய, ஆசிரியர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்ற போது நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன்.
பொதுவாகவே தமிழ் சமூகம் அப்படிங்கிறது பள்ளிக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் நன்றி கடனுடையது. ஏன்னா தமிழ் சமூகத்திற்கு பல ஆண்டுகளா கல்வி மறுக்கப்பட்டு பல தடைகளை தாண்டி தான் கல்வி பெற்றோம். அப்படி இருக்கும்போது கல்வி அப்படிங்கிறது இந்த தமிழ் சமூகத்திற்கு வெறும் கல்வி மட்டுமல்ல, அந்த தமிழ் மனசு திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் அப்படியே இருக்கு.
என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத சம்பவங்கள் என்று சொல்லுகிற போது நிச்சயமாக என்னை உருவாக்கிய, என்னோடு நண்பர்களாக இருந்த, என்னை உருவாக்குவதற்காக முயற்சித்த ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது, மறக்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, என்னை இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயமார்ந்த நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இப்போ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருக்கும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸோட என்னெல்லாம் பேசிக்கிறோம், எப்படி பழகுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் செவன்டிஸ் கிட்டான திரு ஸ்டாலின் அவர்கள் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட என்னெல்லாம் பேசியிருப்பாரு, எப்படி பழகியிருப்பாரு, எப்படி ஃபன் பண்ணியிருப்பாரு, இதெல்லாம் பார்க்கணுமா? இப்போ பாருங்க.
ஸ்டாலின் பார்த்தது வந்து முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டியது, நான் ஏழாம் கிளாஸ்லேருந்து நாங்கள்லாம் ஒன்றா படித்தோம். ஒரே கிளாஸு, ஒரே கிளாஸில் உட்காந்து தான் ஏழுலேருந்து பதினொன்று வரைக்கும் வந்து பதினொன்றில் ஒன்றா எல்லோரும் எக்ஸாம் எழுதணும். முக்கியமாக என் பக்கத்தில் தான் அவர் உட்காந்து எழுதினார் எக்ஸாமு. ரொம்ப நல்லா very good student he was. அப்போ தமிழில் அவர் ரொம்ப நல்லா பண்ணுவார், தமிழ் நல்லா பேசுவார், தமிழ் நல்லா எழுதுவார். என்ன அவங்க அப்பாவோட ஃப்ளூயன்சி அவருக்கு அதில் பாதிக்கு மேலே இருந்திருக்கு அப்போவே. தமிழ் வாத்தியார் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஸ்கூல் முடிஞ்ச உடனே எல்லோரும் வெளியே போயிடுவோம். சைக்கிள் தான் வருவோம் எல்லாருமே. போயிட்டுன்னா அந்த ஹேங்கிங்டன் ரோட் கார்னருக்கு போயிடுவோம். அங்கே ஒரு அஸ்வாரியா ஹோட்டல்னு ஒன்று உண்டு. அங்கே போய் உக்காந்து எல்லாம் பரோட்டா டீலாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போய் என்ன பண்ணுவோம், எல்லாருமே கலைஞ்சு போயிடுவோம், அவ்வளோதான். இது ரொட்டீனாக நடக்கிறது எங்களுக்குள்ள.
கிரிக்கெட் நாங்கள்லாம் ஒன்றா ஆடி இருக்கோம் அவரோட. நல்லா ஆடுவார் அவர் cricket. Is a good batsman. நல்லா விளையாடி இருக்கார் அவர். Is a very good cricketer. கிரிக்கெட்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஃபுட்பாலும் பிடிக்கும். ஓடி ஆடுற ஆடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அவர் படிப்பை முடிச்சுட்டு போன பிறகு தான் அரசியலை பற்றி யோசனை பண்ண ஆரம்பித்தார். பதினொன்றாவது படிக்கிற வரைக்கும் அரசியலை பற்றி அவர் யோசனை பண்ணதே கிடையாது. சக மாணவராக, அருமையான ஒரு நண்பராக வாழ்ந்தார் எங்கள் கூட. எங்கே பார்த்தாலும் என்னை உரிமையாக, என் பேர் தேவதாஸ், என்ன தேவான்னு கூப்பிடுவார். என்ன தேவா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவார்.
எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் அவர் எல்லாருமே கிளம்பி போயிடுவோம். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ அவ்வளோ அணு அணியாக எம்ஜிஆர் மாதிரியே சில நேரத்தில் அவர் மாதிரியே ஆக்ட் பண்ணிலாம் காமிப்பாப்புல. அந்த மாதிரி ஒரு வெறியர் அந்த டைமில்.
அவருடைய கல்யாணம் கிளாஸ்மேட்ஸை வந்து இன்வைட் பண்ணார். நாங்கள்லாம் போயிருந்தோம்.
எ எங்கள் கூட படித்த சக மாணவர் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆனதுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம்.
கூட படித்தப்ப கிளாஸ்மேட்டு எங்களை மாதிரியே தான் இருந்தார். அவர் ஒரு பெரிய அரசியல்வாதி ஆவாருங்கிறது ஐடியா அவருக்கும் இல்லை, எங்களுக்கும் இல்லை. அதை நினைக்கும் போது தான் இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெரிய ஆளாக அவர் வந்திருக்கிறாரு. ஆனால் ஸ்கூலை ஞாபகம் வச்சுக்கிட்டு மறக்காமல் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் வரோம், அவரும் வந்து ஸ்கூலுக்கு இவ்வளோ வாழ்த்து தெரிவித்தது ரொம்ப ஒரு விசேஷமான.
அவர் கூட படித்ததை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். எங்களுடைய நண்பர் வருங்கால முதலமைச்சராக வரப்போகிறான்ற அந்த சந்தோஷத்தில் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
பேசிட்டு இருக்கோம்,
உங்களை பற்றி கேட்குறாங்க எப்படின்ட்டு, அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
உங்களை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
இயல்பான கைக்குலுக்கல்கள், நலம் விசாரிப்புகள் எல்லாம் தாண்டி தன்னுடைய ஆசிரியர்கள் கூடயும் நண்பர்கள் கூடயும் அவர் பழகுன விதம், அவர் பேசிய பேச்சு, இதெல்லாம் இவர் எவ்வளவு எளிமையானவர், எவ்வளவு அடக்கமானவர் அப்படின்னு நமக்கெல்லாம் காட்டுச்சு. பொதுவாகவே தமிழாசிரியர்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. தமிழாசிரியர்கள் வெறும் பாடத்தை மட்டுமே இல்லாம வாழ்க்கையையும் அறத்தையும் சொல்லிக் கொடுக்கிறவங்க. அந்த வகையில திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழாசிரியர் ஒருத்தர் ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காரு. அந்த தமிழாசிரியர் நம்ம தளபதியை பத்தி சொல்லும்போது அவர் முகத்துல மின்னுன அந்த பெருமிதம், அதை நீங்களே பாருங்க.
ஸ்டாலின் என்னுடைய வகுப்பிலேயே இருந்தார். அந்த காரணத்தினாலே ஸ்டாலினை நான் நன்றாக கவனிக்க முடிந்தது. அவர் மாணவர்களுக்கு மத்தியிலே குறும்புக்கார பிள்ளையாக இல்லையானாலும் குறுகுறுப்பான பிள்ளையாக இருப்பார். எதையும் கூர்ந்து கவனித்து நுட்பமாக வாங்கி கொண்டு அறிவுரை சொன்னால் கூட லேசாக ஒரு புன்சிரிப்பை காட்டிவிட்டு போய்விடுவார். தம்பி, உங்கள் அப்பா நிறைய எழுதுறாரு, நிறைய படிக்கிறாரு, நீ அதுபோல் நிறைய படிக்கணும், பிற்காலத்தில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு சிரிப்பு தான்.
ஏன் பாடங்களெல்லாம் ஒழுங்காக செய்யலை அப்படின்னு கேட்டாலும் ஒரு சிரிப்பு தான், செய்திடுறேன் சார் அப்படின்ட்டு உடனே அதை முடிச்சிடுவார். என்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்களோ, அதுபோல் ஆசிரியர் என்கின்ற முறையில் ஸ்டாலினுடைய வளர்ச்சியில் எனக்கு ரொம்ப ஈடுபாடு இருந்தது. அவருடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கிறது. பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுடைய வளர்ச்சியில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த வகையில் என்னுடைய மாணவர் மேலும் மேலும் உயர உயர நான் அதை பெருமிதமாக நினைக்கின்றேன்.
ஒரு ராஜ வருகை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த மன்னவன் வந்தானடி பாட்டெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு அந்த ஃபீலிங் வரும். அந்த மாதிரி திரு ஸ்டாலின் அவர்கள் ஸ்கூலுக்கு போகும்போது அவர் ரொம்ப எளிமையாக தான் போனார், எளிமையாக தான் எல்லாரோடையும் பழகினார். ஆனால் அவர் ஏற்படுத்தின அந்த சிலிர்ப்பு இருக்குல்ல, அங்கிருந்த மாணவர்கள் அல்லது அவங்களோட இருந்த நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த வைப்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நான் இவ்வளோ பெரிய லீடர் வந்து ஒரு ஸ்கூல் அவரோட பேக் ஸ்கூலுக்கு வர்றது ஒரு பெரிய விஷயம். ஃபிஃப்டி இயர்ஸ் கழிச்சு வர்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ அவங்க டி கிளாஸ்மேட்ஸு, ஸோ அவங்களெல்லாம் லைக் பார்த்து திரும்பியும் like he was there இந்த ஸ்கூல் பேக்.
சரி, நாங்கள் என்ன நினச்சோன்னா அவர் அவர் கிட்டே யாரும் விட மாட்டாங்க, வெறும் அவர் மட்டும் தான் இருப்பார், அவரே அவர் செக்யூரிட்டிஸ் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அவர் எங்கள் கூட மிங்கிள் ஆனது, அவர் பாட்டுக்கு நல்லா ஃப்ரீயாக சா ஒரு சாதாரண ஒரு ஹம்பிளான பர்சன் மாதிரி எல்லார் கூடயும் ஜாலியாக இது பண்ணது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு எங்களுக்கு எல்லாருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்கூலுக்கு வரும்போது எனக்கு அவ்வளோ ஐடியா இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் டீப்பாக ஸ்கூலோட ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது like Leander Paes, P Chidambaram, Stalin, இந்த மாதிரி பெரிய பிக் ஷாட்ஸ் படித்த ஸ்கூல் இதுன்னு தெரியும். லைக் நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்த ஸ்கூல். ஸோ இப்போ பார்க்கும்போது கூட லைக் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவர் எவ்வளோ மிங்கிள் ஆனது நாங்கள் இப்போ தான் பார்த்தோம். ஸோ ரொம்ப க்ளோஸாக நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட் கூட எப்போ பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஃப்ரெண்டை இப்போ பார்த்த மாதிரி பேசுகிறது, இல்லை நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி அவரை பற்றி க்ளோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சிம்பிள் மேன். அவர் வந்து லைக் எல்லாரும் வந்த மாதிரி நார்மலாக அவங்களுக்கு கொடுத்த யூ யூனிஃபார்மில் அவங்க செட்டுக்கு வந்த யூனிஃபார்ம் வந்து லைக் பர்ஃபெக்டாக எல்லாரும் குரூப்பாக வே வேர் பண்ணது. அவர் அவங்களோட லைக் நார்மல் ஃப்ரெண்டாகவும் நார்மல் ஸ்டூ ஸ்கூல் மேட்டாகவும் திரும்பி அவர் ஸ்கூலுக்கு எப்படி ஸ்கூல் லைஃப்பில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி கொண்டு வந்து அவரோட பேக் ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்லும் போது, ஸோ நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி வருவோம், ஸோ நம்மளும் இந்த மாதிரி பெரிய பொசிஷனில் இருக்கணுன்ற ஒரு நிறைய தாட் கிடச்சிது. ஸோ அவர் ப்ரைமரி பிளாக்ல போய் அவர் உட்காந்ததெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஸோ அவரோட பெஞ்சஸ் அதெல்லாம் பார்த்தோம். So he was like a kid there. திரும்பியும் பேக் டு ஸ்கூல் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தார் அவர். அதை நாங்கள் க்ளோஸ்லேருந்து பார்த்தோம். சிம்பிளிசிட்டி நிறைய இருந்துச்சு அவர்கிட்ட, அதை கிளியராக பார்க்க முடிஞ்சுது. ஸோ நார்மலாக ஒரு பொலிட்டிக்கல் லீடர்னால் லைக் ஃபுல்லாக கட்சியோட அந்த குரூப் அவர், ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் யாருமே அப்படி வரல.
உங்க வகுப்பறைக்கு போய் பார்த்தீங்க நேத்து, அந்த போன்ற அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், இப்போ முத முதல்ல ஆறாவது வகுப்பில் இங்கே சேரும்போது சிக்ஸ்த் ஏ தமிழ் செக்ஷன் அதே மாதிரி அந்த அந்த வகுப்பு பார்த்தேன். சிக்ஸ் செவன்த் ஏ அந்த வகுப்பு பார்த்தேன். இன்றைக்கி அது வந்து கிண்டர் கார்டன்னா மா மாறி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற ஹெட்மாஸ்டர் வந்து எல்லாம் சுற்றி காமிச்சார், இந்தந்த இடம்லாம் காமிச்சார். ஆக ஒரு ஓரளவுக்கு தான் மாறி இருக்கே தவிர பழைய இது அப்படியே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சார், மேயர் மேயர் மூலியமா சேர்க்கப்படுறீங்க, நீங்களே மேயராகவும் திரும்ப இங்க வர்றீங்க. இந்த இந்த அனுபவங்களை எப்படி பாக்குறீங்க?
இப்போ மேயராக வரல, இப்போ எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறேன்.
மேயரா வந்திருக்கீங்க பல முறை.
அதாவது மேயராக வந்திருக்கிறேன், எம்எல்ஏ வந்திருக்கிறேன், அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராக வந்திருக்கிறேன், உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்திருக்கிறேன், எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறேன். நாளைக்கு எப்படி வருவாங்கிறது அப்புறம் சொல்கிறேன்.
தலைவர் அப்படிங்கிறவர் தனி ஆள் கிடையாது. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் இருக்கும்போது தான் பல மனிதர்களுடைய உணர்வுகள், பிரச்சனைகள் அவருக்கு புரியும். ஒரு தந்தையா இருக்கும்போது தான் மகளுடைய பிரச்சனை அவருக்கு புரியும். அந்த மாதிரி ஒரு சாமானியனாகவும் ஒரு தலைவராகவும் ஒருத்தர் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது நமக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அப்படி ஒருத்தர் தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த நல்ல நாளில் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.